வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. பரிபூர்ண அவதாரங்களிலே ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் மிக உயர்ந்தது. ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை சொன்னாலுமே கூட அதனினும் உயர்ந்ததாக ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் கொள்ளப்படுகிறது. ஏனெனில் கண்ணன பெருமான் தானும் பல சேட்டுதங்களை செய்தார். செய்ததோடு மட்டுமல்ல, அந்த சேட்டுதங்களை எல்லாம் நீங்களும் அதை அனுபவிக்க வேண்டும், சொல்ல வேணும், கேட்க வேணும், பேசி சொல்ல வேணும், சொல்லி கேட்க வேணும், போதையந்த பரஸ்பரமாக இருக்க வேணும் அப்படின்னு தானே உபதேசம் பண்ணியிருந்தார். இதுதான் அந்த கண்ணன் பெருமான் கிருஷ்ணாவதாரத்துக்கு உண்டானதான பெருமை என்னன்னா, தான் சர்வேஸ்வரன் என்பதை ஆங்காங்கே காட்டிக்கொண்டார். ஸ்ரீ ராமாவதாரத்திலே அப்படி அல்ல. சில இடங்கள்ல அவருடைய செய்கை எப்படி இருக்கலாமே தவிர, ஒரு ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுக்கிற பொழுது கூட வைகுந்தத்துக்கு செல்ல வேணும், பரமபதமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வேணும் என்னெல்லாம் ஒரு அந்திம சர்ம கைங்கரியத்தை பண்ணுகிற பொழுது சொல்லியிருந்தார். ஆனால் எல்லா இடங்களிலும் ஸ்ரீ ராமபிரான் சக்கரவர்த்தி திருமகன் சொல்லிக்கொண்டது அகம் தசரதாத்மஜம் என்று சொல்லிக்கொண்டார். நான் தசரதனுடைய பிள்ளை அப்படின்னு கொள்ளுங்கோள் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திலே கண்ணனம் பெருமான் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ தான் பரபிரம்மம், தானே ஸ்ரீமன் நாராயணனே கிடறங்கி வந்து பிறந்தேன் அப்படிங்கிறது சொல்லிக் கொள்ளுவார். ஏன்னா சில இடங்களிலே எம்பெருமான் விஸ்வரூபத்தை காட்டின பொழுது கூட எல்லாரும் அப்படி காமிச்சிட முடியுமா? ஏதோ நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிறாளோ இல்லையே, இன்னி கூட பல பேர் சொல்லிக்கிறவா இருக்கா. ஆனால் விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்கும்படியாக, அதை பார்க்கும்படியாக, சேவிக்கும்படியாக சில பேருக்கு தான் அந்த பிராப்தம் ஏற்பட்டு உள்ளது. அப்படின்னு பார்த்தா சர்வேஸ்வரன் தானே அப்படிங்கிறதை ஆங்காங்கே காட்டிக்கொண்டான் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திலே. சரி, இந்த கிருஷ்ணாவதாரத்திலே பெருமாள் அவதாரம் பண்ணதே சேட்டுதங்கள் பண்ணுவதற்கு. பசுக்கூட்டத்தோடு இருக்கணும், பசுமாடோடு இருக்கணும், இப்படிலாம் இருக்கான ஆசை இருக்குமானா எம்பெருமான் ஒருத்தருக்கு இருக்கும். அப்போ பசுமாட்டு கூட்டங்களோடு இருக்க வேண்டும், கோபிமார்களோடு இருக்க வேணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆனந்தமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அவதாரமாக.
அவன் கீழிறங்கி வந்தது அப்படின்னு சொல்லுகிறோம், பார்க்கிறோம், கேட்கிறோம். அதில் எம்பெருமான் பண்ணியதான பல சேட்டுதங்கள் அதில் ரொம்ப உயர்ந்ததுன்னு சொன்னால் வெண்ணையை களவாடுறது ரொம்ப உயர்ந்தது. சரி, கண்ணன் பெருமான் சிறு வயசுலேருந்தே அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடுறது, இப்படி போகிறது அப்படி போகிறது, சேட்டைகள் நிறைய பண்ணுறது, கரும்பு எறும்பெடுத்து கண்ணுக்குட்டி காதில் விடுறது, வாழை பிடிச்சி திருப்பி விடுறது, அப்புறம் அங்கே கோபிமார்கள் தீர்த்தமாடுகிற பொழுது வஸ்திரத்தை பட்டை பணித்துருளாய் அப்படின்னு இந்த வஸ்திரங்களெல்லாம் எடுத்து ஒளிய வச்சுக்கிறது, அப்புறம் வெண்ணெய் திருடுறது, பால் திருடுறது, சாப்பிட்றது, தயிர் சாப்பிட்றது. பாலெல்லாம் சாப்பிட்ணோம்னா அவர் போய் பாத்திரத்துலேருந்துலாம் எடுத்து சாப்பிட மாட்டார், அவர் நேராக கொட்டிலுக்கே போடுவார். மாடு எங்கே கட்டப்பட்டிருக்கோ அந்த இடத்துக்கே போயிட்டு கீழே வச்சுன்னுட்டு ஒரு இழு இழுத்தாருன்னா அப்படியே வந்துடும், அப்படியே வாயை பொழந்துடும், அப்படியே சாப்பிடுவார். அப்படி கிருஷ்ணாவதாரத்தில் பண்ண சேட்டுதுங்கள் அந்த மாதிரி. சரி, அதை காட்டிலும் ராசக்கிரீடை பண்ணது, காளிங்க நர்த்தனம் செய்தது, இந்த குழந்தைகள்லாம் கொண்டு போய் எல்லாவோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு மாட்டினுட்டு அதுக்கப்புறமாகத்தானும் அண்டகடாகத்தையே ஏற்படுத்தி பிரம்மாவிடத்துக்கே சென்று அங்கேயே போய் உட்கார்ந்துனுட்டு ஒரு வருஷ காலம் எதுவுமே தெரியாமல் இனிதான் வந்தது போல தெரியும்படியாக செய்து இதெல்லாம் எம்பெருமான் அனாயாசமாக செய்து முடித்தான். ஆரெல்லாம் ராட்சசர்கள் கம்சனாலே ஏவப்பட்டார்களோ அவள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் உள்ளே வருவா. நச்ச புனர், அவ்வளோதான். உள்ளே வந்துட்டான்னா அதுக்கப்புறம் திரும்ப போக முடியாது, நச்ச புனர் தான். எப்படி ஸ்ரீவைகுண்டத்தை சொன்னோம்னா நச்சபுனராவர்த்ததே நச்சபுனராவர்த்ததேன்னு சொல்லுகிறார்களோ, ஒரு நாள் ஒருத்தன் போயிட்டான்னா திரும்பி வர்றதில்லை, வந்து சொல்ல முடியாது, இருக்கிறவா சொல்லிட்டு இருக்கலாம், அவ்வளோதானே செய்ய முடியும். அப்படி இருக்கிற பொழுது அப்படி இருக்கிற கண்ணன் பெருமான் நிறைய சேட்டுதங்கள் பண்ணார். அந்த சேட்டுதங்கள்லாம் நீங்கள்லாம் சொல்லுங்க, சொன்னால் தான் உங்களுக்கு இனிமேல் பிறக்க வேண்டாம் அப்படின்னு வேற சொல்லிவிட்டார். ஜன்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா தியக்த்வா தேவம் புனர்ஜன்மன இதி மாமேதி சோர்ஜுன அப்படின்னு பகவத்கீதையில் கண்ணன் பெருமான் 4வது அத்தியாயத்திலே தன்னுடைய அவதார ரகசியத்தை சொல்லுகிற பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்லி போயிருக்கார். அதே போல் பரித்ராணாய சாதுனாம் அப்படிங்கிற ஸ்லோகமும் இதெல்லாம் எம்பெருமான் தானே உபதேசம் பண்ணி, நாம் பண்ணுற சேட்டுதங்களை நீங்களாம் சொல்லுங்கோ, பேசுங்கோ, சொல்லுங்கோ, கேளுங்கோ, சொல்லுங்கோ, அதையே ஆனந்தமாக கேட்டுக்கொண்டே இருங்கோள். இப்படி நீங்கள் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கெல்லாம் பிறவியே இல்லை தெரியுமோ அப்படின்னு கண்ணனே ஒரு வழி சொல்லிட்டு போயிட்டார் நமக்கு. ஆனால் நமக்கு செய்ய மாட்டேங்கிறோம். அதில் பண்ண சேட்டுதங்களுக்குள்ளே மிகவும் முக்கியமானது இப்போ கிருஷ்ணாவதாரம் பிறந்தார், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்துன்னு அவர் ஒரு நாள் ராத்திரி தான் இருந்தார். மதுரையில் பிறந்தது இன்றைக்கி ராத்திரி. இது யாருக்கானும் கிடைக்குமா? இப்படி ஒரு இரவு இருந்ததும் இல்லை, இனிமேல் இருக்கப் போவதும் இல்லைன்னு சொல்லுவாள் வியாக்கியாதா சொல்லும்போது. அப்படி அந்த மாதிரி ஒரு ராத்திரி கண்ணன் பிறப்பதற்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை. ஏன்னா எந்த குழந்தைக்காவது இந்த துர்பாகியம் இருக்குமா அப்படின்னா, பிறந்த அன்னைக்கு ராத்திரியே கொண்டு வந்து அடுத்த கரையை தாண்டி தாயை விட பிரித்து அடுத்த இடத்துல கொண்டு வந்து வைக்கக்கூடிய ஒரு தௌர்பாகியம் எந்த குழந்தைக்காக ஏற்பட்டிருக்குமானா கண்ணன் பெருமான் ஒருவனுக்கே அது ஏற்பட்டதுன்னு தான் சொல்லணும். அப்போ அவர் அங்கே இருந்தார். அப்புறம் அடுத்த நாள் கொண்டு இங்கே வச்சாச்சு, அந்த ராத்திரியை கொண்டு வந்து வச்சாயா, அதுக்கப்புறம் இருக்கார். எங்கேயாவது போய் படித்தார் கொண்டாருன்னு ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணார்? 7-8 வயசு வரைக்கும் இதே தான் விளையாட்டு போக்கு வர்றது. இப்போல்லாம் பிறந்து 2 வயசு 1.5 வயசு ஆனோன்னு கொண்டு போய் அங்கே சேர்த்துட்றோம். அப்போ பெருமாள் என்ன படித்தார்? அவர் தான் படித்தாரான்னா உபதேசம் நிறைய பண்ணிட்டாரே, பகவத்கீதை சொல்லியிருக்காரு, 700 ஸ்லோகங்கள் சொல்லியிருக்காரு, 18 அத்தியாயங்கள் சொல்லியிருக்காரு, உபனிஷத்தங்கள்லாம் பண்ணிருக்காளேன்னா கண்ணன் பெருமான் படித்தாரா? பாடசாலைக்கு போனாரா? சாந்தீபன் எடுத்து போனார். எல்லாம் முடிச்சுட்டு கம்சனை முடிச்சு பிற்பாடு அதுக்கப்புறம் குசேலரோட புறப்பட்டு இங்கேருந்து நேராக போய் உஜ்ஜயினுக்கு போய் அங்கே போய் படித்தார். அது ஒரு படித்தது. அது கொஞ்சம் கொஞ்ச நாள் தான், ரொம்ப நாள்லாம் படிக்கல, கொஞ்சமாக படிச்சுட்டார். படிச்சுட்டார்னா கொஞ்சமாக படித்தார்னா லோகத்தில் இருக்கிற ஆளுக்கு தெரியணும் இல்லையா, கண்ணன் படித்தார்னு சொல்கிறோமா இல்லையா? அதுக்காக பெருமான் படித்தான் என்று கொள்ள வேண்டும். ஆனால் அவர் படித்தார். ஆனால் படித்தார். என்ன சுவாமி படித்தார் அவர்? ஆழ்வாரோட இடத்துல சொல்கிறார், பெரியாழ்வாருடைய திருமொழியிலே அவர் சொல்கிறது, வெண்ணையை உண்டு வெறுங்கலத்தை வெற்படையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கத்தகல்வி தன்னை என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். எங்க பெரியாழ்வார் திருமொழியிலே 2ஆம் பத்து 9ஆம் திருமொழி, அதாவது பெரியாழ்வார் திருமொழி இருக்கோ இல்லையோ, பெரியாழ்வார் மங்களாசாசனம் திருப்பல்லாண்டு 12 பாசுரம் பாடிட்டு அதுக்கப்புறம் பெரியாழ்வார் திருமொழின்னு வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனேங்கிற பதிகம் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் அதில் 9 2 பத்துக்கள், ஒரு பத்து முடிஞ்சுட்டு 2ஆம் பத்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் 2ஆம் பத்திலே 9ஆம் திருமொழியிலே அந்த பாசுரம் சொல்கிறார், வெண்ணையை உண்டு, வெண்ணையை சாப்பிடுவார், வெண்ணையை உண்டு வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு. அவருக்கு வெண்ணெய் பாத்திரம் பாத்திரமாக பானை பானையாக வச்சுருக்காளோ இல்லையோ, அந்த பாத்திரத்துக்கெல்லாம் நல்லா எல்லாருமா எல்லாம் சங்கீதம் பேசிட வேண்டியது, பட வேண்டியது. எல்லாம் இந்த திருட்டு கும்பல் மாதிரியே, திருட்டு கும்பல் மாதிரினா கண்ணன் பெருமான் வெண்ணெய் சாப்பிட்றது, திருடி களவாடி சாப்பிட்றாரோ இல்லையோ, அதுக்காக எல்லா ஆளெல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு போடுவார். எங்கே ஒரு இடத்துல கண்ணபிரான் எல்லாருக்கும் அவளுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு கொடுத்துருவார். ஏன்னா திருடு வெளியிலலாம் திருடுற ஆள் இல்லையோ, இப்போ நாட்டில் திருடுறது, உள்ளுக்குள்ளே திருடுறது, வெளியில் திருடுறது எல்லாம் இருக்கும் இல்லையோ. இவாளெல்லாம் என்ன பண்ணுவான்னா, அவள் கொடுக்க வேண்டியதை வாயில் போட வேண்டிய கட்டையை போட்டுடணும். போடலைன்னா அவ குதிக்க ஆரம்பிச்சுடுவாள். இப்போ இது இவர் கண்ணன் பிரான் அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கார். அந்த கல்வியெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்காரு. ஏன்னா சர்வேஸ்வரனும் இல்லையோ, எல்லாத்தையும் பண்ணணும் இல்லையோ. அவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, வெண்ணையை உண்டு வெறுங்கலத்தை வெற்படையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கத்த கல்வி, கத்த கல்வி தன்னை காக்ககிலோம் காக்ககிலோம் உன் மகனை கூவாய்ன்னு ஆழ்வார். காக்ககிலோம் பார்க்க முடியல எங்களால், அதாவது என்ன சொல்லுவோம், என்னால் காத்துட்டு இருக்க முடியல, காவந்து பண்ண முடியல. என்ன காவந்து முடியலன்னா, காக்ககில்லோம் உன் மகனை கூவாய். நாங்கெல்லாம் அவாவா வீட்டில் வேணா, ஏன்னா 3 காலமும் அவளுக்கு எப்படி பிராமணர்களுக்கு 3 வேளை சந்தியாவந்தனாதிகளை அவசியமாக பண்ண வேண்டுமோ, அதே போல் இங்கே இவர் எங்கே வந்து பிறந்தார்? வைசியனாகத்தானும் யாதவ குலத்திலே வந்து பிறந்தார் அல்லவா. அப்படி பிறக்கிற பொழுது அவளுக்கு என்ன பண்ணணும்னா, என்ன பண்ணணும், அவள் நாள் பூரா என்ன பண்ணணும்னா 3 வேளையும் வெண்ணெய் கடையணுமா, அது அவர்களுக்கு கர்த்தவியம். அப்படி பண்ணி வச்சுருக்கா, ஒரு வீட்லேயும் பண்ணி வச்சுருக்கா. இவர் சங்கேதம் பேசிட்டு போடுவார். உள்ளே போனால் இப்படி கீழே வச்சுருந்தா எல்லாத்தையும் உருட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாப்பிட்றார். ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு அவளுக்கு. அதனால் என்ன பண்ணிட்டா, மேலே உரி ஏற்றி கட்ட ஆரம்பிச்சுட்டான். மேலே உரி வச்சுட்டு அதில் ஒசரமாக, சின்ன குழந்தை தானே இது, அதனால் ஒசரமாக வச்சு அதில் 4 கயிறு போட்டு கட்டினானாம். 4 கயிறு போட்டு அப்படி முறுக்கி அப்படி 4 கயிறு, இந்த பக்கம் 2 இந்த பக்கம் 2 போட்டோம்னா நடுவில் நடுவில் அப்படி முக்கோணமாக வளவு இருக்கும் இல்லையோ, அதை போட்டுட்டு எல்லாம் பானை, அதுக்கு மேலே பானை, அதுக்கு மேலே பெரிய பானை, அதாவது சின்ன பானை பெருசு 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 பெருசாக வச்சுடுவான். வச்சுட்டான்னா அதை எடுக்க முடியாது. அதில் உரி போட்டிருப்பா. உரி போட்டால் தான் அது நிற்கும். அதில் போட்டு வச்சுட்டா அது பெருசாக இருக்கா, அதோட வாய் கொஞ்சம் சின்னதாக இருக்கா, அதுக்கு மேலே ஒரு பானையை உட்காத்திக்கிறது. அந்த பானையை அந்த வாயை மூடுற அளவுக்கு ஒரு பானையினுடைய அடிபாகம், அதுக்கு மேலே ஒரு பானை, அதுக்கு மேலே இப்படி போட்டு மேலே ஏற்றி வச்சுட்டா இந்த குழந்தையெல்லாம் பார்த்தது, இது எப்படி இவாள்லாம் ரொம்ப சுதாரிச்சுட்டா, நம்மளும் சுதாரிக்க வேண்டியதான் அப்படின்னுட்டு குழந்தைகளெல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு ஒன்று ஒன்றா கீழே உட்காத்தி அப்படி அப்படி இப்படி காலை முட்டி போட்டுன்னு உட்காந்துக்கிற மாதிரி உட்காத்தி வச்சு கண்ணன் மேலே ஏறுவார், கீழே பலராமன் இருப்பார். பெருசாக இருக்கார் இல்லையோ, அதனால் மேலே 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 ஏறி எடுத்துருவார். எடுத்து தான் முதல்ல அமுசிடுவார். அமுசிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே எல்லாருக்கும் கையை உள்ளே விடுவாராம். உள்ளே விட்டா எவ்வளவு உள்ள கையை போகிறோமோ அவ்வளோ வெண்ணெய் வரும்னு பெருமாள் நினச்சிக்கிறார். குழந்தையோ இல்லையோ, எவ்வளோ உள்ளே போகணும்னா வெளியில் வரும்போது எடுக்கணுமே இல்லையோ, ஈவா இப்படி கையை விட்டுறான்னுட்டு அவ என்ன போட்டா, 4 சகடை போட்டா தானே இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு 8 சகடையாக போட்டாது, 8 கயிறாக போட்டா. போட்டால் கை உள்ளே போக முடியல. உள்ளே போச்சுன்னாலும் வெளியில் எடுக்கும்போது அது இந்த 2 தூணுக்கு நடுவில் விட்டுட்டு பிரசாதத்துக்கு கையை நீடுற மாதிரி அந்த மாதிரி அடுத்து இப்போ எடுத்தானோம் இல்லையோ, எடுத்தோம்னா கீழே விழுமோ இல்லையோ, அது மாதிரி பெருமாள் கையை நல்லா விட்டு விட்டு வெளியில் எடுக்கணும். இப்படி எடுத்துட்டு வெண்ணெயெல்லாம் நல்லா சாப்பிடணும். எல்லாருக்கும் குழந்தைகள்லாம் கொடுத்துட்டு பங்கெல்லாம் கொடுத்துட்டு இவர் மேலேயே ஏறி முதல்ல அம்சிஞ்சிருவார். அம்சிஞ்சிட்டு கீழே இறங்கி வரும்போது இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க எல்லாருக்கும் பட்டுவாடை போட்டு கொடுத்துட்டார். இப்படியே போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவ பார்த்தா இவன் எப்படி வச்சாலும் சாப்பிட்றான்ட்டு மேலே உரி போட்டு உரி போட்டு உரி போட்டு மேலே மேலே வச்சுட்றான். இப்படி பண்ணுறதா இவருக்கு பெருமாளுக்கு என்ன ஆசைன்னா, வெண்ணெயை உண்டு, வெண்ணெயை நல்லா சாப்பிட்டுட்டு வெறும் கலம், வெறும் பாத்திரம் இருக்கும் இல்லையோ, பாத்திரத்தில் வெண்ணெய் இருந்ததுன்னா சத்தம் ஒரு மாதிரி இருக்கும். பாத்திரத்தில் வெண்ணெய் இல்லை, அது வெறும் வெற்றிடம்னு சொல்கிறோம் இல்லையோ, அப்படி இருந்ததுன்னா அதோட சத்தம் வேறு மாதிரி இருக்கும் இல்லையோ, டும் டும் அப்படி தட்டினோம்னா ஒரு மாதிரி சத்தம் கேட்கும். இதே வெண்ணெய் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டும் டும்னு வேறு வேறு விதமாக சத்தம் கேட்கும். இப்போ இந்த சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிடுவார். பார்த்துட்டு மேலே ஏறி சாப்பிட்டா வெண்ணெயை உண்டு. வெறும் கலம், வெறும் பாத்திரம் இருந்தால் அவர் பிடிக்க முடியாது. அவருக்கு தயிர் தான் பிடிக்கும். மோர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மோரார் குடத்தை உருட்டி அப்படின்னா மோர் குடம்ங்கிறது மட்டும் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. மோராக இருந்ததுன்னா பிடிக்கவே பிடிக்காது, தயிர் மட்டும்தான் பிடிக்கும். அந்த மாதிரி வெறும் கலமாக வெறும் பாத்திரமாக இருந்ததுன்னா அதை அப்படியே விட்டுட்டு வர மாட்டார். சாப்பிட்டாரோ இல்லையோ, சாப்பிட்டா விட்டுட்டு அப்படியே வர வேண்டியதானே, பண்ண மாட்டார். வெண்ணெயை உண்டு வெறுங்கலத்தை வெற்படையிட்டு நல்லா போட்டு டம்முன்னு போட்டு உடச்சிட்டு வரான். உடச்சி சத்தம் வருதோ இல்லையோ, ஆஹா நல்ல வேலை அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை பத்தியா அப்படின்னு ஒரு ஆசை, ஒரு ஆனந்தம். வெண்ணெயை நல்லா சாப்பிட்டுட்டு காலிப்பானையை எடுத்து டப்புன்னு போட்டு உடச்சிடுவார். உடச்ச உடனே டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்கும். உள்ளே உடஞ்சி போச்சுன்னா உள்ளே ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். வெண்ணெயை உண்டு வெறுங்கலத்தை வெற்படையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான். அதோட சத்தம் கேட்கறது இல்லையோ, டும்முன்னு ஒரு சத்தம் கேட்குதோ இல்லையோ, அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி. இதுதான் அவர் படித்தது. என்ன படித்தார் அவர் அப்படின்னா, வெண்ணெயை திருடி சாப்பிடணும், அதை எல்லாருக்கும் அவளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும், தானும் நிறைய சாப்பிடணும். சாப்பிட்ட பிற்பாடு வெறும் கலம் வெறும் பானையாக இருக்கிறது பிடிக்காதவருக்கு அதை போட்டு தடார் போட்டு உடைக்கணும். உடைக்கிற போது அது சத்தம் கேட்கும். சத்தம் கேட்ட உடனே ஒரு ஆனந்தம். ஏன்னா அந்த பானைக்குள்ளே ஒன்றும் இல்லை, வெண்ணையே இல்லை, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிற ஆனந்தம். இதுதான் எம்பெருமான் படித்த கல்வியா? என்ன சாந்தீபனிடத்தில் படித்தார், அது வேற, ஆயக்கலைகள் 64ஐயோ படித்தார், ஏதோ கொஞ்ச நாள் இருந்தார்னு வச்சுக்கோங்க. ஆனால் கண்ணபிரான் கற்ற கல்வின்னு ஆழ்வார் எத்து தெரிவிக்கிறார்னா, வெண்ணையை உண்டு வெறுங்கலத்தை வெற்படையிட்டதன் ஓசகேட்கும் கண்ணபிரான் கத்த கல்வி தன்னை காக்ககிலோம் அன்னமீர் அவனை கூவாய்.
அப்படின்னு பிரார்த்திக்கிறாரேன்னா கண்ணபிரானுக்கு பிடித்தது என்னவோ வெண்ணெய். அதனால தான் ஆழ்வார் திருப்பாணாழ்வார் கூட வெண்ணெய் உண்டவாயன் அப்படின்னு தெரிவித்தார். வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளங்கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்டகண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு ரொம்ப ஆச்சரியமான பாசுரம் திருப்பானாழ்வாருடைய அமலனாதிபிரானிலும் உண்டு அப்படிங்கிறத இவ்விடத்திலே ஞாபகப்படுத்தி கொண்டு கண்ணபிரான் கற்ற கல்வி இதுதானோ என்று தெரிந்து கொள்வோம். ஆக ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.